இந்த வெங்கட்ராமனை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு 7-8 வயசு ஸ்கூல் விட்டு போகும்போது கீழே விழுந்து அந்த காயத்தை அப்படி தொட்டு சரி பண்றார் ஒரு 80 வயசு பெரியவர். அந்த பெரியவர் பேரு குரு கந்தர்வ இடியாப்ப சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் இந்த வெங்கட்ராம சித்தருடைய குருநாதர். அந்த 80 வயசு பெரியவர் சொன்ன இல்லையா, அவர் தான் குருநாதர். இந்த காயம் பட்ட போது சிரிச்சார். காயம்பட்ட போது சிரிச்சு கையை தொட்டு அந்த காயத்தை சரி பண்ணினார். அப்ப இந்த வெங்கட்ராமன்கிற சிறுவனுக்கு தோன்றுகிறது, நம்ம இந்த பக்கமாக தானே ஸ்கூல் விட்டு தினமும் வருவோம், ஆனால் இவரை நம்ம பார்த்ததே இல்லையே, இந்த பெரியவரை பார்த்ததே இல்லையே, இவர் இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நடத்தி இருக்காருன்னு ஆச்சரியத்தோட, நீங்க உங்களை நான் பார்த்தது இல்லையே, நீங்க எந்த இடத்துல இருப்பீங்க அப்படின்னு கேட்கிறார் சிறுவன். அதற்கு அவர் சொல்றாராம், அதோ தெரியுது பாரு தம்பி, angala parameswari amman கோயில், அங்கதான் நான் குந்திக்கின்னு இருப்பேன், அதான் நம்ம இடம் அப்படிங்கிற 80 வயசு பெரியவர்.